வணக்கம். கொங்கு மண்டலத்தில் வந்து மழை அங்கங்கே வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு. காலையில் வாக்கிங் பாதியில் கட் பண்ணிட்டு வந்த உடனே பேப்பரில் முதல்ல அந்த நியூஸ் தான் கண்ணில் பட்டுச்சு. என்கேகேபி ராஜா, கொங்கு மண்டலத்தினுடைய இன்னொரு ஒரு பிரபலமான முகம், முன்னாள் அமைச்சர் என்கேகே பெரியசாமியினுடைய மகன். அவரும் ஜவுளித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு, இவரும் அமைச்சராக இருந்திருக்காரு. இன்றைக்கி வந்து அவர் பேசின ஒரு விஷயந்தான் பயங்கரமாக வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. அதை பற்றி பேப்பரில் சின்னதாக ஒரு நியூஸ் மட்டும் வந்திருக்கு. ஒரு மனசாட்சியின் குரலாக பயங்கரமான சில கேள்விகளை கேட்டிருக்காரு என்கேகேபி ராஜா. இந்த கேள்விகளை கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிற ஒவ்வொரு திமுக தொண்டனும் இவருக்காவது தில்லு இருக்கேடா, சூப்பராக கேட்டாரா கேள்வி அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்டா மாநகர் தெரியுறீங்க? ஜெயிக்கு சொல்லுங்கடா பார்க்கலாம்.
அவர் கேட்குறாரு, ஏன்டா மானங்கட்ட பயலுகளா, இது ஒரு பொழப்பாடா, நீங்களாம் ஏன்டா கருப்பு கொடி கட்டுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. எதுக்காக கேட்குறாருன்னா, கரூரினுடைய அமைச்சர், இன்றைய அமைச்சரில் அன்றைய அமைச்சர், என்றைக்கும் செல்வாக்கோடு இன்றைக்கு திமுகவில் வளர்ந்து வந்து நிற்கிற செந்தில் பாலாஜியினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்களுக்காக வெளியிட்ட விளம்பரங்களை பார்த்துட்டு தான் கொந்தளிச்சு போய் அவர் கேட்குறாரு.
ஒன்றுல தலைவர் படமே இல்லை, இன்னொன்று தலைவர் படம் ஸ்டாம்ப் சைஸு. நான் சொல்றது கலைஞரை. அடுத்தது தளபதி கூட அதை விட இவன் படம் பெருசு.
என்னுடைய மண்டலமே அதுவே இதுவேன்னா விளம்பரங்கள் வந்திருக்கு. அதில் சில போஸ்டர்ஸில் தலைவருடைய ஃபோட்டோ வந்து ஸ்டாம்ப் சைஸை சின்னதாக போட்டு செந்தில் பாலாஜி ஃபோட்டோ பெருசாக போட்டிருக்காங்க. சில ஃபோட்டோவில் வந்து செந்தில் பாலாஜியே சில விளம்பரங்களை வந்து திரும்ப திரும்ப போட்டிருக்காங்க. இதையெல்லாம் குறிப்பிட்டவர் என்ன கேட்குறாருன்னா, நான்லாம் எத்தனை வயசில் கருப்பு கொடி கட்ட ஆரம்பித்தேன் தெரியுமாடா, என் வயசு என்னன்னு தெரியுமாடா அப்படின்னு பயங்கரமாக கேள்வி கேட்குறாரு.
டேய், இது கூட ரோஸ் மல்லினா ரெண்டு கூட கரும்பு கொடி கட்டுறீங்க, அது நாலு கூட ஒரே இதில் போடுறான். அப்படியேங்கப்பா நான் இதெல்லாம் இது கூட ரோஸ் மல்லினா இப்போ நீங்கள் கரும்பு கொடி கட்டுறதுலேயே பிரயோஜனம் இல்லைடா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிறந்தவர் என்கேகேபி ராஜா. இன்றைக்கி அவர் கேட்குற கேள்வி வந்து ஒவ்வொரு திமுக மனசுலையும் பயங்கரமான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.
இதை நான் சொல்றதுக்கு நான் இந்த பதினெட்டு வயசுல கரும்பு கொடி கட்டினவன். இன்னைக்கு என்னோட வயசு என்னன்னு கேட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால நாமளும் மனுஷனாக இருக்கோம், திமுக காரனாக இருக்கணும்னு அதையும் யோசனை பண்ணணும். ஆனால் ரொம்ப அசிங்கமாக போகுது.
ஈரோடுங்கிறது பெரியார் பூமின்னு சொல்லுவாங்க. பெரியார்னாலே சுயமரியாதை, தன்மானம் இதெல்லாம் ஒரு அடையாளமாக சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரியார் பிறந்த பூமியிலிருந்து இந்த குரல் முதல் முதல்ல வந்திருக்குதுங்கிறது திமுக எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இனிமேல் தான் பார்க்கணும்.
காலையில் இந்த படத்தை பார்த்தோம்னா எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணி நானும் சொல்லி நான் நான் சொல்லினா வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால இது நானே சொல்றேன். நான் ஓரளவுக்கு தான் போவேன். இது வந்து இவ்வளவு தூரம் இது போவேங்கிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து இது இந்த இந்த திட்டத்தை அழிச்சு போடு.
இதே மாதிரி திமுக அப்பப்போ புரட்சிகள் வெடிக்கிறது உண்டு. ஆனால் அது கலைஞர் இருக்கும்போது ரொம்ப கவனமாக வந்து கையாளுவார். இப்போ இன்றைக்கி செந்தில் பாலாஜி வளர்ந்து நிற்கிறாருன்னு சொல்கிறாரு என் கே கே பி ராஜா. அந்த மாதிரியான ஒரு தலைமையையும் தாண்டி ஒரு தலைக்கு மிஞ்சின தோழனா யாராவது வளரும் போது கலைஞர் அதை கவனமாக பார்த்து கட் பண்ணி விடுவார். அப்படி தான் வந்து நாஞ்சில் மனோகரன் அன்றைய அமைச்சர், அப்புறம் வந்து திமுக மிக பிரபலம் அவர், நெஞ்சில் நஞ்சிலா நாஞ்சிலார் அப்படின்னு கலைஞர் சொல்வார் அவரை. அந்த அளவுக்கு வந்து கலைஞர் வந்து நாஞ்சிலார் பக்கத்துல வச்சுக்கிட்டு இருந்தார். எம்ஜிஆருக்கும் ஒரு காலத்தில் பெட்டா இருந்தவர். அப்படிப்பட்ட நாஞ்சிலார், நாஞ்சில் மனோகரன் அவருடைய பேர். அவர் காத்தால வாக்கிங் போனார்னா கையில் வந்து இந்த ஹார்ட் பேஷண்ட்டுங்கிறதால ஒரு சின்ன குச்சி மாதிரி கொடுத்துருப்பாங்க, வாக்கிங் ஸ்டிக்கு. வாக்கிங் ஸ்டிக்னா சின்னதாக இருக்கும், அதை எடுத்துக்கிட்டு தான் போவார். அதனால் அவர் வந்து மந்திரக்கோல் மைனர் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு ஷோக்கு பேர் வழி அப்படின்வாங்க. ஆளே ஒரு பளபளன்னு எம்ஜிஆர் மாதிரி தான் இருப்பார் அவர். அப்படிப்பட்ட நாஞ்சிலார் வந்து ஒரு கட்டத்தில் வந்து கலைஞருக்கு ஈக்குவலாக பேசப்படுவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம்னு சொல்ல முடியாது, ஒரு சந்தேகம் வந்து திமுக மத்தியிலே இருந்தது. கலைஞரும் எப்போவுமே தன்னை தாண்டி ஒருத்தர் வளர்றாங்கன்னா அவங்க மேலே வந்து ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறதுல வந்து அவர் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தால் தான் கடைசி வரைக்கும் ஒரு தலைமை வந்து யாரும் அசைச்சோ ஆட்டியோ பார்க்க முடியல. கட்சிக்காக என்ன வேணால் உழைக்கலாம், ஆனால் நீ தொண்டன் அல்லது தொண்டனுக்கு அடுத்த இடத்துல இருக்க ஒரு உபத்தலைவன் தானே தவிர நீ ஒரு நாளும் தலைவனாக முடியாதுங்கிறத உணர்த்திக்கிட்டே இருப்பார். கலைஞர் இருக்கவர்களும் அவர் தான் உற்சவர் மூலவர் எல்லாமே. அவரை தாண்டி கட்சிக்குள்ள யாரையும் பெருசாக பாராட்டிலாம் விழா எடுத்தவோ பாராட்டு நடத்திடவோ முடியாது. அது ஸ்டாலினுக்கே கூட அந்த மாதிரியான எந்த விதமான பாராட்டு விழாக்களுமே பெருசாக கலைஞருக்குமே நடத்தினது கிடையாது. கலைஞர் சம்மதித்தால் மட்டும்தான் நடத்த முடியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நாஞ்சிலார் வளர்ந்து வராரு. அது கலைஞர் பார்க்குறாரு. ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கு வந்து இப்போ அப்பாயின்ட் பண்ணும்போது அவர் கொடுக்காம விட்டுறாரு. விட்ட உடனே நாஞ்சில் மனோகரன் திமுகனுடைய ஆதரவு பத்திரிகையான கே பி கந்தசாமி இப்போ இருக்காரு. அவர் நடத்திக்கிட்டு இருந்த தினகரன் பத்திரிகையை ஒரு கவிதை எழுதுறாரு. அந்த கவிதைக்கு தலைப்பு வந்து கருவின் குற்றம் அப்படின்னு கொடுக்குறாரு. அந்த கவிதையை சும்மா படிக்கிறேன், அதில் என்ன எழுதிருக்கு புரிஞ்சவர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நியமனங்கள் திருமணங்கள் ஆகப்போகும், நிர்ணயங்கள் நெடிதுயரும் காட்சி காண்போம், நயமின்றி நன்றி கொன்று நாளை போக்கும் நண்பர்களை அடையாளம் கண்டுகொள்வோம். நன்றி கொன்று நாளை போக்கும் நண்பர்கள்னு ஒரு கலைஞர் தான் சொன்னாரு. பின்னாடி வந்து ஒரு பெரிய பூகம்பமே வந்துச்சு. நானே தான் நாளும் நானே நான் தான் எல்லாம் நடிப்புக்கேற்ற நல்ல வசனம் அன்றோ, ஏனோதான் உனக்கு இந்த இழிந்த புத்தி, எப்படியோ அப்படியா கருவின் குற்றம் அப்படிங்கிறார். கலைஞரை வந்து யாருமே மனசாட்சியில் யாரும் கேட்க துணியாத ஒரு ஒரு கேள்வி அது, ஒரு வார்த்தை அது. அதை வந்து நாஞ்சில் மனோகரன் சொல்றாரு. ஊனோடு சந்தேகத்துக்குரிய ரத்தம் உடலெங்கும் ஓடுவதை புரிந்து கொள்வோம். சந்தேகத்துக்குரிய ரத்தம்னா தன்னை தாண்டி யாரும் வளர்ந்துடக்கூடாது, கட்சிக்கு எதிராக வந்து யாரும் போறாங்கன்றத விட தனக்கு எதிராக வளர்ந்துடக்கூடாதுன்ற அந்த சந்தேகம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார் கலைஞர் அப்படின்றத சொல்றாரு. தேனோடு பால் கலந்து சாரும் சேர்த்து பேசி இனி நீ மக்களை ஈர்க்க மாட்டாய் அப்படிங்கிறார். அதாவது நீ சும்மா பேசி வந்து பேச்சில் தான் நயமா பேசுற, பயங்கரமான வந்து வார்த்தை ஜாலங்கள் பண்ற, ஆனால் உண்மையில உனக்கு உனக்கு மனசுக்குள்ள வந்து கட்சியில வந்து எல்லாருக்கும் வந்து சரியான இடம் கொடுக்கணும், ஈக்குவலான வாய்ப்பு கொடுக்கணுன்ற எண்ணம் உனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி கலைஞரை சொல்றாரு. கார்த்தால தினகரன் பேப்பர்ல இது வந்த பிறகுதான் திமுக முக்கியமான எல்லாருமே கலைஞருக்கே அப்பதான் தெரியுது, அதிர்ச்சி ஆயிடுறாரு.
ஆனால் இதில் என்ன ஒரு ரெண்டு விதமான வெர்ஷன் சொல்கிறாங்க. அப்போ அந்த கவிதையை வந்து நாஞ்சில் மனோகரன் கலைஞருக்கு எதிராக கேள்வி கேட்டபோது இந்த கவிதையினுடைய உள்ளர்த்தம் கலைஞரை நோக்கி தான் சொல்லப்பட்டிருக்கு, கலைஞரை நோக்கி தான் அவர் வந்து அதிர்ச்சிகரமான வார்த்தைகள் வாரி இறைச்சிருக்காருங்கிறது வந்து தெரியாமே தினகரனில் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று சொல்லுவாங்க. ஏன்னா பின்னாடி வந்து இப்போ கே பி கந்தசாமி வந்து தெரிஞ்சு பப்ளிஷ் பண்ணாரா தெரியாமல் பப்ளிஷ் பண்ணாரான்ற ஒரு விவாதங்கள்லாம் வரும்போது அவர் வந்து தெரிஞ்சே பண்ணியிருக்கலாம்ன்ற ஒரு ஒரு வருஷம் வந்து, ஏன்னா தொண்ணூற்றி ரெண்டுல இது நடக்குது, தொண்ணூற்றி நாலுல வந்து வைகோ மீது கொலைப்பழி சுமத்தப்பட்டு வைகோ கட்சியை விட்டு வெளியே வந்து தனி தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து வரும்பொழுது அப்போ வந்து கே பி கந்தசாமி தான் வைகோவுக்கு வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ என்ன அர்த்தம், திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை கே பி கந்தசாமிக்கு ஏதோ ஒரு இடத்துல இருந்திருக்கு, நாஞ்சிலாருக்கு வந்து தெரிஞ்சே தான் அந்த கவிதையை போட்டிருக்காரு, பின்னாடி வைகோ வரும்போது அவர் ஆதரிக்கிறான்ற ஒரு எண்ணம் வருது. இன்னொன்று இதெல்லாமே வந்து திமுகவுடைய மனசுக்குள் வந்து உறுத்திக்கிட்டே இருந்தனால தான் பின்னாடி வந்து சன் டிவி வந்து தினகரன் பேப்பரையே வாங்கி நீ யாரை எதிர்த்து யாருக்கு எதிராக அரசியல் பண்ணுறியோ உன் பேப்பரையே இல்லாமல் பண்ணுறேன் பாரு, என்னதான் கேட்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி விலைக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னு கூட தினகரன் சொல்லுவாங்க. ஸோ கேபி கே குமரன் அப்படின்னு சொல்லி கந்தசாமியுடைய மகன் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன், ஒரு கட்டத்தில் வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் தினகரனை சன் டிவிக்கு கொடுத்துட்டு போயிட்டார். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு செந்தில் பாலாஜியை நோக்கி சொல்லப்படுகின்ற இந்த கடுமையான வார்த்தைகள், என் கே கே பி ராஜாவால் சொல்லப்படுகின்ற வார்த்தைகள் வந்து இதுக்கு முன்னாடி யாருமே திமுக வந்து செந்தில் பாலாஜி எதிர்த்து சொன்னதே கிடையாது. ஆனால் இப்போ ஒரு டவுட் என்ன வருதுன்னா, உண்மையிலேயே செந்தில் பாலாஜிக்கு இப்படிப்பட்ட கொண்டாட்டங்களை வந்து ஆடம்பரமாகவும் ஆர்ப்பாட்டமாகவும் நடத்துவதை வந்து கட்சி தலைமை எந்த அளவுக்கு விரும்புகிறது, அவங்களை கண்டிக்க முடியாம திணறாங்களா? அதாவது கலைஞர் ஒரு விதமா தன்னுடைய தொண்டர்களையும் தன் கட்சிக்கு பாடுபட்டவங்களையும் வாழ்த்துவார் வரவேற்பார்னா, ஸ்டாலின் கொஞ்சம் ஓராவே போயிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. உன் தியாகமும் உறுதியும் பெரிது அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜியை நோக்கி சொன்னாரு. அந்த வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு செந்தில் பாலாஜி வந்து கிடுகிடுன்னு மேலே வந்துகிட்டே இருக்காரு. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, அது அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி வேற ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, தன்னை பணையம் வச்சு தன்னை ரிஸ்க் கொடுத்து கட்சிக்காக ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அவங்க அப்புறம் வந்து அதுக்கான விலையாக பின்னாடி வந்து இயக்கத்தினுடைய முக்கியமான பதவிகளை கேட்பாங்க, செல்வாக்கான இடங்களை கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் செந்தில் பாலாஜி பண்ணிக்கிட்டு இருக்காரான்ற ஒரு சந்தேகம் இப்போ எல்லாருமே இருக்கு. முத்துசாமி எவ்வளோ பெரிய மினிஸ்டர், ஒரு எம்ஜிஆர் காலத்துல வந்து இருந்தவர், அவ்வளோ பெரிய ஆளு. கடைசியில் அவர் வரும்போது என்னாச்சு, அவர் கொடுக்குற பொக்கே கொடுத்து வாங்காம திரும்பி பார்க்காம போனார். நான் என்னுடைய அமைச்சராக நான் இல்லாவிட்டாலும் கூட இந்த மாவட்டத்தில் நான் தான் என்னைக்கு ராஜா, தொண்டர்கள் மத்தியில் நீ உன்னுடைய செல்வாக்கை காட்டணும்னு நினைக்காதங்கிறத மறைமுகமா நறுக்குன்னு காமிச்சு போனார் செந்தில் பாலாஜி. அந்த கசப்பையும் அவமானத்தையும் முத்துசாமியை முழுங்கிக்கிட்டாரு. ஆனா திருச்சி சிவாவால அந்த அவமானத்தை முழுங்க முடியல. அவர் என்ன பண்ணாரு, செந்தில் பாலாஜி மீட்டிங்ல பேசிக்கிட்டு போய் பாதியில வேணும்னு லேட்டா வராருன்ற கோபம் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது எல்லாம் எழுந்து நிற்கிறாங்கன்னு பார்த்த உடனே திருச்சி சிவா என்ன சொன்னாரு, ஏ உக்காரியா, வந்தா என்னையா, நான் இங்க ஒருத்தன் வயிறு வலிக்கு கத்திக்கிட்டு இருக்கேன், இது வந்தா அவர் வந்துட்டு போறாரு, உட்கார்றாரு, உனக்கு என்ன போச்சு அப்படின்னு சொல்லி பயங்கர கடுமையாவே திருச்சி சிவா கேட்டாரு. அன்னைக்கு கருவின் குற்றம் அப்படின்னு கவிதை எழுதின நாஞ்சிலாருக்கு கலைஞர் நேரடியாக பதில் சொல்லாம மதுராந்தகம் ஆறுமுகம் அவரை வச்சு காலத்தின் குற்றம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு கவிதையை வந்து பதிலுக்கு எழுத சொன்னார். மதுராந்தகம் ஆறுமுகத்துக்கு வந்து கவிதை எழுத தெரியுமா, இது எழுதி கொடுத்ததே வந்து மண்டபத்தில் வச்சு தான் எழுதி கொடுத்தாங்க, யாருடைய கோபத்தையோ தான் மதுராந்தகம் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறாருன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மதுராந்தகம் ஆறுமுகம் தான் முதல்ல ஆளாக வைகோ கட்சி ஆரம்பிக்கும் பின்னாடி ஓடி போனார். நாஞ்சில்லார் மனசுக்குள்ள இருந்த ஆத்திரங்களும் கோபங்களும் அவர் மனசுல இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. கலைஞரை வந்து எதிர்த்தோ கலைஞரை வந்து மீறியோ ஒருத்தர் அரசியல் பண்ணும்போது ரொம்ப கவனமாக அவர் கட் பண்ணி விடுவாருன்னு சொல்கிறோம்ல, அந்த கவனமும் வேகமும் இன்னைக்கு திமுக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பார்வை இருக்கு. என்னன்னா, ஏன் கலைஞர் குடும்பத்தை தவிர ஸ்டாலினோ உதயநிதியோ நாளைக்கு இன்பநிதினு பேசிக்கிட்டு இருக்க இவங்கெல்லாம் தாண்டி வேற ஒருத்தர் வந்து மாவட்ட அளவுலையோ மாநில அளவுலையோ செல்வாக்கு பெறக்கூடாதா, வந்தால் தான் என்ன தப்பு அப்படிங்கிற கேள்வி கேட்கறது ஒரு நியாயமான கேள்வி. ஆனால் எப்படிப்பட்டவங்க வரணும், கட்சியினுடைய அடையாளமாக யார் இருக்கணுன்றது இருக்குல்ல, அதுக்கேற்ற அடையாளம் கொண்டவர் தானா செந்தில் பாலாஜி அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கு. இப்போ என்கேபி ராஜானுடைய அந்த ஆடியோ நீங்கள் முழுக்க கேட்டீங்கன்னா அவர் எந்த மாதிரியான வார்த்தைகளை எவ்வளோ பெரிய அளவுக்கு வாழ்க்கையில வந்து தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை ரிஸ்க் வச்சு பேசியிருக்காருன்றதுல அது உங்களுக்கு தெரியும். திமுக நடக்கிற எல்லா விஷயங்களையும் பிஜேபி கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்க திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு ஒரு ஏக்நாத் ஷிண்டே DMK இருக்காரு, அவர் வெளியில் வருவாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது ஏற்கனவே வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை சொல்கிறாங்களான்னு ஒரு டவுட் இருந்தது. ஐடி மினிஸ்டராக இருந்தார், அவருடைய சொத்து பத்து விவரங்கள், அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு அண்ணாமலை ஏதோ ஒரு அறிக்கை விட்டார், DMK ஃபைல்ஸ்னு விட்டார், தியாகராஜனுடைய எல்லா விதமான பின்னணிகளையும் எடுத்து சொன்னார். அப்போவே வந்து தியாகராஜன் கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டார். அதையெல்லாம் வச்சு என்ன சொன்னாங்க, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை தான் பிஜேபி தன்னுடைய ஆளாக கையில் எடுத்து திமுகவை உடச்சி வேற மாதிரி பண்ண போகுதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பல ஊர் தண்ணி குடித்த பல கட்சிகளுக்கு போய் வந்த செந்தில் பாலாஜியை ரொம்ப சுலபமாக எடுத்துக்கிறதுக்கான வேலை நடக்குதா? அவர் மேலான அமலாக்கத்துறை நடவடிக்கையோ இல்லை வேற நடவடிக்கையோ கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் குறைக்கப்படுமா? அப்போ குறைக்கப்பட்டால் செந்தில் பாலாஜி வந்து எங்கேயோ ஒரு கட்டத்தில் வந்து தேர்தல் நெருக்கத்தில் வந்து திமுக கிட்ட தனக்குரிய பங்கு, அதாவது claiming a pound of flesh அப்படின்னு சொல்லுவாங்க, எனக்கான பங்கை நீ கொடு அப்படின்றது இருக்குல்ல, நான் பண்ண தியாகமும் உறுதியும் பெரிது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த தியாகத்துக்கும் உறுதிக்குமான சரியான விலையை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி செந்தில் பாலாஜி கேட்பார். அவர் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு? லீகலாக சில விஷயங்கள் ரிலீஸ் ஆகணுன்றதுக்காக மட்டும்தான் காத்துக்கிட்டு இருக்காரு. ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்லாம் கேள்வி கேட்காம இருக்கணும், பதவி ஏற்றுக்கிட்டோம்னா அதை பற்றி நாளைக்கு ஒரு பிரச்சனை வராமல் இருக்கணுன்றதான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் கிளியர் ஆகி முடிஞ்ச உடனே அவர் கேட்குற அந்த பதவியோ அந்த அதிகாரத்தையோ அந்த அந்தஸ்தையோ திமுக கொடுக்கலன்னா அவர் பிஜேபி பக்கம் போயிட்டு வரான்ற கேள்வி இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவருடைய ஹிஸ்டரியே பின்னாடி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு என்ன கொடுக்குறீங்களோ கொடுக்க தகுந்த மாதிரி நான் வேலை பார்ப்பேன், நான் என்னுடைய வாழ்க்கையை ரிஸ்க் வச்சு நான் பண்ணுவேன் அப்படிங்கிறதான். கலைஞர் வந்து ஆலமரத்துக்கு கீழே ஒரு அருகு கூட வளராதுன்னு சொல்லுவாங்க, ஒரு புல்லு கூட வளர விட மாட்டார். எங்கேயாவது ஒரு சின்ன முளை விட்டு ஒருத்தர் வராங்கன்னா கவனித்து கரெக்டாக அதில் ஆசிட் ஊற்றிடுவார். ஆனால் இன்றைக்கு திமுகவில் வந்து கலைஞர் அளவுக்கு ஒரு உணர்வுபூர்வமாக தொண்டர்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு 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 நிலைமை இல்லாதனால வழக்கமான அரசியல் கட்சிகள் பாணியில் அதிரடியாக செந்தில் பாலாஜி போன்றவர்களுக்கு வந்து வளர்றதுக்கு இடம் கொடுத்து பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அந்த காலத்தில் கலைஞர் இருக்கும்போது சைதை கிட்டு மாதிரியான செயல் வீரர்கள்லாம் இருப்பாங்க.
சைதை கிட்டு செயலில் சிட்டு அப்படின்னா கலைஞர் சொல்லுவார். ஆனால் அவர் ஒரு தட்ட வேண்டிய இடத்துல தட்டு தட்டி வைக்க வேண்டிய இடத்துல தான் வச்சிருப்பாரே தவிர இந்த மாதிரி செந்தில் பாலாஜி மாதிரிலாம் அவர் தனக்குனே ஒரு போஸ்டர் அடிச்சுக்கிட்டு தனக்குனே ஒரு விழா நடத்திக்கிட்டு போகிற அளவுக்குலாம் விடவே மாட்டார். அரசியலில் every mechanism has equal and opposite மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. இப்போ நான் கேட்ட கேள்வி, என்கேகேபி ராஜா உண்மையாகவே மனசாட்சி குத்தி ஒரு உண்மையான திமுக காரனா ஆத்திரப்பட்டு தான் இந்த போஸ்டர்களையும் பேனர்களையும் பார்த்துட்டு உங்களுக்கு மானம் இல்லையா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காரு அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் என்கேகேபி ராஜா இனிமேல் இந்த கட்சியை வந்து எந்த அளவுக்கு செல்வாக்கோட தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் தலைமையினுடைய மனசாட்சியை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காரு, தலைமைக்கே அந்த கோபமும் வேகமும் இருக்குது, தட்டி கேட்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தது அப்படின்றது உண்மையாக இருந்தால் ஒரு மதுராந்தகம் ஆறுமுகத்துக்கிட்ட காலத்தின் குற்றம் அப்படின்னு சொல்லி கவிதை எழுத சொல்லி பதிலில் நாஞ்சிலாருக்கு பதில் கொடுத்த பதில் கொடுத்த மாதிரி நீ செந்தில் பாலாஜி என்கேகேபி ராஜா விட்டு பேச சொல்லியிருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். அல்லது என்கேகேபி ராஜா அவராகவே சுதந்திரமாக பேசிட்டாரு, உள்ள இருக்க மனசாட்சி உண்மையான திமுக காரனா ஈரோட்டு மண்ணை சேர்ந்த சுயமரியாதைக்காரனா பேசிட்டார் அப்படின்னா இதுக்கு செந்தில் பாலாஜி நிச்சயமா இதுக்கான பதில் ப்ரெஷரை கொடுத்தே தீருவார். இப்போ யாரை திமுக சப்போர்ட் பண்ண போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். இது போன்ற தொடர்ந்து நிறைய பதிவுகள் நான் வெளியிடுவேன். உள் செய்திகள் நிறைய வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதையும் உங்ககிட்ட சொல்லுவேன். பாரபட்சமற்ற முறையில் நான் சொல்கிற கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு நீங்கள் வந்து பாராட்டுங்க. அது பிடிக்கலைன்னாலோ அதில் தவறு இருந்தாலோ மனம் திறந்து தயவு செஞ்சு விமர்சனம் பண்ணுங்க. editorasokan சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் அழுத்தி வைங்க. அடுத்தடுத்து இது போன்ற அரசியல் செய்திகள் உட்பட எல்லா விஷயங்களும் நான் சொல்கிறேன். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.